துடியலூர் மணியங்குளம் அறக்கட்டளை சார்பாக siravanapuram kaumara madalayam நான்காம் குருமகா சன்னிதானங்களின் தலைமையில் கல்வி உதவித்தொகை மற்றும் மருத்துவ உதவித்தொகை போன்ற நற்காரியங்களை செய்து வருகின்றனர். அதுபோல் கார்த்திகை திருநாளை முன்னிட்டு மலுமிச்சப்பட்டி நாகசக்தி அம்மன் கோவில் வளாகத்தில் திரு பாபுஜி சுவாமிகள் முன்னிலையில் kaumara madalayam மேலாளர் திரு ராமானந்தன் தலைமையில் இருநூறு பள்ளி மாணவர்களுக்கு புத்தகங்கள், உதவிக்கருவிகள், நோட்டு புத்தகங்கள் சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. அப்போது திரு பாபுஜி சுவாமிகள் கூறியதாவது.
இந்த எல்லாரும் நான் சொல்லும் போது எல்லாரும் நான் சொல்ல சொல்லணும். இந்த பேக் உங்களுக்கு யார் கொடுத்துருக்காங்க தெரியுமா? யார் கொடுக்குறாங்க? யாரும் உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் சொல்றேன். இந்த ஸ்கூல் பேக்கு, ஜாமெண்ட்ரி பாக்ஸு, உள்ள ஒரு நோட் புக்கு, ஒரு கலர் கிரையன், கலர் ஸ்கெட்சு, உங்களுக்கு அருமையான இந்த பேக்கை தந்தது வந்து யாருன்னா துடியலூர் மணியன் குளம் அறக்கட்டளையை சேர்ந்த தலைவர் குமரகுருபர சுவாமிகள் மற்றும் செயலாளர். ஆ. அப்ப நான் கேட்டேன், கார்த்திகை தீப விழாவுக்கு அறிவு தீபத்தை ஏத்துறதுக்கு குழந்தைகளுக்கு ஐநூறு ரூபா மதிப்புல ஒரு க பேக்கு கொடுங்க உள்ள கிரையனோடன்னு சொன்ன அந்த அறக்கட்டளை தலைவர்கிட்ட. அப்படியே செஞ்சிடற சுவாமின்னு சொல்லி போட்டு அவர் ஐநூறு ரூபா மதிப்புள்ள ஒரு பேக்கு கொடுத்தார். என்ன கேட்டா அறிவு தீபம் ஏத்தணும். என்ன தீபத்தை ஏத்தணும்? சும்மா வந்து கா தீப கம்பத்துல தீபத்தை மட்டும் ஏத்தினா பிரயோஜனம் இல்லை, உங்களுக்கு ஞான தீபத்தை ஏத்தணும்.